தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் இணையத்தில் வைரலாக ஒரு வீடியோ பரவிக்கிட்டு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, திரைப்படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அங்கே இருக்கிற அந்த மொத்த கூட்டத்துக்கும் நடுவில் வந்து போலீஸ் அதிகாரிகள் உள்ளே போட்டு நீங்கள் இந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை தடை செய்கிறாங்க. அப்போ அங்கே இருக்க ஒரு பொண்ணு வந்து கோவமாக அங்கே என்னென்ன விஷயம் நடக்குதோ அதை எதிர்ப்பாக அவங்க வந்து அங்கே எதிர்குரல் வைக்கிறாங்க. அந்த வீடியோ தான் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வெளியான விடுதலை அப்படின்ட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு உயர்ந்த தரத்தில் எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் வெற்றிமாறனுடைய படைப்பில் சூரிய நடித்து வெளிவந்திருக்க அந்த திரைப்படம் தான் விடுதலை. இந்த திரைப்படம் பார்க்கக்கூடாது, ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட் சர்டிஃபிகேட் இருக்குது, அதனால நீங்கள் குழந்தைங்களோட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அங்கே இருக்க பெண் வந்து ஒருத்தவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க. கோவப்படுறதும் இல்லாமல் அவங்க ஒரு சில நியாயமான கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலை சொல்ல முடியாததால் காவலர்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அலண்டு போய் நிற்கிறாங்க. இப்படி தான் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அவங்க என்ன கேள்விகள் முன் வச்சாங்க அப்படின்னா, முதலாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் குழந்தைங்களுக்கு என்ன காட்டணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அரைகுறையாக ஆடை போட்டு ஆடக்கூடிய பெண்களை இங்கே வந்து கவர்ச்சி பொருளாக காட்டக்கூடிய நிறைய படங்கள் வெளிவருது. அந்த படங்களுக்கு தடை சொல்ல மாட்டீங்க, அதுக்கு வந்து குழந்தைங்களோட வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறீங்க. ஆனால் ஒரு மக்களுடைய வலியை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு படத்தை ஒருத்தவர் எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த படத்தை எங்கள் குழந்தைங்கள் வரைக்கும் நாங்கள் கடத்தணும்னு நினைக்கிறதுக்காகவோ அவர்களுக்கு அந்த காட்சி பதிவின் மூலியமாகவே புரியும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேசியும் அதை புரிய வைப்போங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரலான்னு பார்த்தா அதற்கும் தடை விதித்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்கிறது எந்த மாதிரியான விடயம்னு புரியலை. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு விஷயம் ஒன்று கேட்டாங்க. சமீபத்தில் ரோஹிணி தேட்டரில் ஒரு திரைப்படம் வெளிவரும்போது அந்த திரைப்படத்தை பார்க்கணும்னு சொல்லி போகும்போது கையில் டிக்கெட் இருந்தும் கூட அந்த திரைப்படம் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை உள்ளே அனுமதிக்காமல் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தீண்டாமை கடைபிடிப்பதற்கான ஒரு மிகவும் கோரமான ஒரு முகமாக அங்கே செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் கேள்வி கேட்க எதுவுமே இல்லாமல் இங்கே நேரடியாக வந்து ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் வந்து மக்களோட வலியை பிரதிபலிக்கிறாங்க, அதை பார்க்கலாம் நினைக்கும் போது இப்படி ஒரு விடயம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆணித்தரமான சில கேள்விகளை கேட்கும்போது அவங்களால என்ன பதில் பேசுகிறதுனே தெரியல. எனக்கு தெரிஞ்சு தமிழ் தேசியம் சார்ந்து ஏன் தமிழ் தேசியம்ங்கிறத குறிப்பிடுறோங்கிறத நம்ம சொல்லணும் இல்லையா? ஏன்னா வனக்கொள்ளையெல்லாம் என்ன அப்படிங்கிறதும் அது மட்டும் இல்லாமல் பல விடயங்களில் இதில் தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க. அதையெல்லாம் சொன்னோம் அப்படின்னா சுவாரஸ்யம் போயிடும், படம் பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் அத்தனை தமிழ் தேசியவாதிகளும் நிச்சயம் பார்க்க வேண்டிய ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு திரைப்படமாக தான் விடுதலையை பார்க்கப்படுது. நிச்சயமாக அந்த படத்தை பாருங்கள். மேலும் இதே மாதிரி காவலர்கள் வந்து தடுத்து நிறுத்தி ஒரு படத்தை வந்து ப்ரமோஷன் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விடயமாக தான் இருக்குது. இந்த செய்தியால் இன்னும் கூடுதலாக பலருக்கும் அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களும் அந்த படத்தை பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக அவர்கள் செயல்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது மாதிரியான ஒரு காவல் அதிகாரிகளின் போக்கை நீங்கள் என்னவா பார்க்குறீங்கிறத பின்னூட்டத்தில் தெரிவிங்க.